குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பரிவர்த்தனை யோகம். பரிவர்த்தனை யோகமாக தான் வேலை செய்யுமா, தோஷமாக வேலை செய்யாதா அப்படின்னா, யோகமாக வேலை செய்கிறது உண்டு, தோஷமாக வேலை செய்கிறது உண்டு. அது எப்படி? இதைத்தான் ரெண்டு பங்காக பிரித்து வச்சுக்கிறாங்க. இப்போ கேந்திரத்தில் உள்ள கிரகமும் திரிகோணத்தில் உள்ள கிரகமும் சம்மந்தப்படுது. அல்லது ஒரு 4 அதிபதி 5 அதிபதி பரிவர்த்தனை, லக்னாதிபதி 9 அதிபதி பரிவர்த்தனை, இதெல்லாம் வந்து சுப பரிவர்த்தனையாக வேலை செய்யுது. அதே மாதிரி 5க்கு அதிபதி 8க்கு அதிபதி பரிவர்த்தனை, 6க்கு அதிபதி லக்னாதிபதி பரிவர்த்தனை, இந்த மாதிரி மறைவு ஸ்தானாதிபதியோட ஒரு சுப கிரகமோ அல்லது சுப ஸ்தானமோ லக்னமோ 4ஆம் இடமோ 5ஆம் இடமோ, இந்த மாதிரி கேந்திர திரிகோண ஸ்தானாதிபதிகள் மறைவு ஸ்தானாதிபதிகளோட பரிவர்த்தனை ஆனால் அது எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னா, முதல்ல பரிவர்த்தனை யோகம்னா எல்லாமே யோகம்னு எடுத்துட முடியாது, தோஷமாகவும் வேலை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நான் சொன்னதை எளிமையாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மறைவு ஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானாதிபதியோட பரிவர்த்தனை ஆகலாம், அது வந்து கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகங்கிற மாதிரி போகும். ரெண்டாவது, மறைவு ஸ்தானாதிபதிகள் தங்களுக்குள்ள பரிவர்த்தனை ஆகும்போது அந்த வீடு பலமாகுது, அதனால திடீர் அதிர்ஷ்டமாக வேலை செஞ்சிருது, யோகமாக வேலை செஞ்சிருதுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கேந்திராதிபதிகள் அப்புறம் திரிகோணாதிபதிகள் பரிவர்த்தனை ஆகிறது ரொம்ப ரொம்ப நல்ல யோகம்னே சொல்லிக்கலாம், அதுவும் யோகமாக வேலை செய்யும். ஆனால் தோஷம் அப்படின்னு சொல்கிறது ஒரு மறைவு ஸ்தானாதிபதியும் ஒரு லக்னாதிபதியோ அல்லது கேந்திராதிபதியோ அல்லது திரிகோணாதிபதியோ அவங்களோட வந்து பரிவர்த்தனை ஆகும்போது அது தோஷமாக வேலை செய்யுது அப்படின்னு எடுத்துக்கலாம். இது எப்படியெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னா, முதல்ல என்ன கொடுக்கும் பரிவர்த்தனை அப்படிங்கும்போது தோஷமாக இருக்கக்கூடிய பரிவர்த்தனை முதல்ல பரிவர்த்தனை அது வந்து முதல்ல ஏக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஏக்கம்னா ஏமாற்றம், விரயம் அப்படின்னு சொல்லலாம். அதில் மெயினாக ஏக்கம்ங்கிறது ரொம்ப பரிவர்த்தனைக்கு சரியான சூட்டான பேர்னே சொல்லலாம். பரிவர்த்தனைக்கு எப்படி இந்த இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் வரும்போது லக்னாதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. அது ரிஷப லக்னமாக இருந்தால் அந்த ரிஷப லக்னத்துக்கு 6க்கு அதிபதியாக சுக்கிரன் தான் வர்றாரு. சரி, இப்போ அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியது குரு, அவர் 8க்கு அதிபதியாக வருவார், ப்ளஸ் 11க்கு அதிபதியாகவும் வருவார். இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கலாம்னா ரெண்டையுமே செய்யும், யோகமாகவும் வேலை செய்யும், தோஷமாகவும் வேலை செய்யும். இப்போ சுக்கிரன் பரிவர்த்தனையாகி லக்னத்துக்கு வந்தாருன்னா அது ஒரு மாதிரியான யோகம், பரிவர்த்தனையாகி சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துக்கு வந்தால் அது ஒரு மாதிரியான யோகம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரு ரிஷபத்தில் லக்னத்தில் குரு இருக்கிறாரு, அஷ்டமாதிபதினு வச்சுக்கோங்க. சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கலாம், 1-8 பரிவர்த்தனை அப்படின்னு தான் எடுத்துக்கிற முடியும். இந்த இடத்துல தோஷத்தை அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்படி அப்படின்னா சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகிறார் இல்லையா, அப்போ எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பரிவர்த்தனை ஆகும்போது அதோடைய காரத்துவத்தை இயங்க வைக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இதே சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகும்போது தோஷமாக வேலை செய்யணும்னா 30 வயசு ஆனாலும் திருமணத்தை கொடுக்காம பல ஆண்களை பெண்களை வந்து ஏக்கத்தில் விட்டுருது அப்படின்னு சொல்லலாம். திருமணமே ஆகாமல் 30 வயசையும் தாண்டி 35 வயசும் ஆகி திருமணம் களத்திரக்காரர்கள் இல்லையா சுக்கிரன், அப்போ திருமணத்துக்காக ஏங்க வைக்கிது. அந்த வயசு காலங்களில் அனுபவிக்க வேண்டிய அந்த இன்பத்தை உணர்ச்சியை அனுபவிக்க விடாமல் தடுக்குது. அல்ல சுக்கிரனை உணர்ச்சிக்கு காரகன் தானே, இன்பத்துக்கு காரகன் தானே, அது கிடைக்க விடாமல் தடுக்குது. இது பரிவர்த்தனை இப்போ யோகமாக வேலை செய்யுதா தோஷமாக வேலை செய்யுதா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சியாக இருக்கிறாரு பரிவர்த்தனைக்கு அப்புறம் அப்படின்னா குரு கூட பரிவர்த்தனை ஆகிட்டார். குரு அஷ்டமாதிபதி. சரி, குரு 11க்கு அதிபதி அப்படின்னா இங்கே சுக்கிரன் 6க்கு அதிபதி ஆகிறார். இப்போ இந்த இடத்துல தான் இந்த 1-8 பரிவர்த்தனை இல்லை 6-11 பரிவர்த்தனைன்னு வரும்போது சுக்கிரனுக்குரிய அந்த காரகத்துவம்னு சொல்லக்கூடிய வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து வாங்குறதுலையும் திருமணம் அப்படிங்கிறதுலையும் ஒரு மிகப்பெரிய ஏக்கத்தை கொடுக்குது. சரி, இந்த இடத்துல செவ்வாயை வச்சுக்கிட்டா செவ்வாய் நிலப்புலங்களுக்கு காரகன், சகோதரருக்கு காரகன், இல்லை சகோதரன் மூலிய கூட வந்து அன்பு பாசம் வந்து அந்தளவுக்கு நெருக்கம் இல்லாமல் போகிறது, பங்காளி சொத்து, பஞ்சாயத்து நிலவரம் இதெல்லாம் வந்து குறிக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து நிலப்புலங்களுக்கு காரணம் ஆகிறார், சொத்துக்கு காரணம் ஆகிறார். அப்போ எப்படியாவது ஒரு ரெண்டு காசு சேர்த்துற மாட்டோமா அப்படிங்கிறத, அல்லது சொத்து பத்து வாங்கிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை கொடுத்துட்றாரு. சொந்த வீடு வாங்கிட மாட்டோமா, நிலம் வாங்கிட மாட்டோமா அப்படிங்கிறத அந்த செவ்வாய் காமிக்கிறாரு. சகோதரன் பாசமே இல்லாமல் போகும், அல்லது சகோதரனே இல்லாமல் போகும் சமயத்தில் இந்த பரிவர்த்தனை இருந்தா அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். புதன் அப்படின்னா கல்விக்கு காரகன் இல்லையா? படிப்பு எவ்வளோ முயற்சி பண்ணாலும் படிப்பில் வந்து பாஸ் ஆக முடியலை, வெற்றி வர முடியலை அப்படின்னு புதனை வச்சு எடுத்துக்கலாம். புதன் தாய்மாமன் காரகன் இல்லையா? அப்போ தாய்மாமன் இல்லாமல் இருக்கலாம், தாய்மாமன் இருந்தாலும் அவங்களோட உறவு வந்து சுமூகமாக இல்லாமல் போகலாம். ஏன்னா தாய்க்கு அடுத்து தாய்மாமன் உறவு வந்து ரொம்ப மிகப்பெரிய சூப்பரான உறவுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தாய்மாமன் உறவே சமயத்தில் பல பேருக்கு கிடைக்காம போகலாம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கடுத்து சூரியனை வச்சுக்கிட்டிங்கன்னா சூரியன் தந்தைக்காரகன். அப்போ அப்பாவை விட்டு பிரிஞ்சு வாழ வேண்டிய சூழ்நிலை, தொழிலுக்காக அப்பா வெளிநாடு அல்லது வெளியூரில் இருக்கக்கூடிய அமைப்பு, அல்லது மிலிட்ரியில் இருக்கக்கூடிய அமைப்பு, அல்லது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, இப்படியெல்லாம் இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் யோகமாக கொடுத்தாலும் கூட அப்பாவும் பிள்ளையும் பிரித்து வச்சிருது இல்லையா? ஒரு சில குழந்தைகளுக்கு பிறக்கும்போதே தந்தை தவறி போயிடுறதும் உண்டு. அது கிரக அமைப்பு ஜாதக அமைப்பை பொறுத்து இருக்குது. அப்போ எப்படினாலும் தந்தை மேலே ஒரு ஆசாபாசத்தை ஏக்கத்தை கொடுத்துருது இந்த பரிவர்த்தனை தோஷமாக வேலை செய்யும் போது. இதையே சந்திரனுக்கு வச்சு பார்க்கலாம். தாய்க்காரகன் இல்லையா சந்திரன், மனோகாரகன் இல்லையா, உடல் காரகன் இல்லையா? அப்போ தாய் மீதியான அந்த அன்பு பாசத்துக்கு ஏங்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கும். தாய் இல்லாத குழந்தைகளாக தவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். தாய் தந்தை இருந்தாலுமே அவங்க வந்து தொழிலுக்காக வெளிநாட்டில் வெளியூரில் இருப்பாங்க. தன்னுடைய தாத்தா பாட்டி வீட்டில், அத்தை மாமா வீட்டில் இந்த குழந்தை வளர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அல்லது ஹாஸ்டலில் தங்கி படிக்க வேண்டியது, இந்த சூழ்நிலைக்கெல்லாம் அந்த குழந்தைகள் தள்ளப்படுது. அப்போ தாய் மீது அந்த பாசத்தை ஏற்படுத்தி அந்த ஏக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலையை இந்த பரிவர்த்தனை யோகம் கொடுக்குது. இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் எடுக்கலாம்.
இப்போ குரு எடுத்துக்கிட்டிங்கன்னா தனக்காரகன் இல்லையா? தனக்காரகன் பொருளாதாரத்தில் என்னைக்காவது முன்னுக்கு வந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம். புத்திரகாரகன், அப்போ குழந்தைகளுக்காக ஒரு ஏக்கம். கல்யாணமாகி 5 வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை. அப்போ குழந்தைகள் மேலே ஒரு ஏக்கம். குழந்தைகளே இருந்தாலும் அந்த குழந்தைகளை தன் கண் கைப்பட அல்லது கண்பட வளர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, இது குரு கொடுக்குறாரு. எப்படி எடுத்துக்கலாம்? சனி தொழில்காரகன், என்ன தொழில் பண்ணாலும் முன்னுக்கு வரவே முடியல, உத்தியோகத்துக்கு போனாலும் நிலைக்க மாட்டேங்குது, சொந்த தொழில் பண்ணாலும் நஷ்டத்தில் போகுது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். சனி ஆயுள்காரகன் இல்லையா? நோயை குறிக்கக்கூடிய கரகம் இல்லையா? அப்போ அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் போயிடுது, இதனால உயிர் கண்டம் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு பயம், அந்த ஒரு இயக்கம், இந்த மாதிரி இதெல்லாம் அவர் கொடுக்குது சனி தொழில்காரகன் மூலியமாக. இப்படி எடுத்துக்கலாம். ராகு கேதுனா என்ன எடுத்துக்கலாம்? ராகுனாலே பொதுவாகவே வந்து பிரம்மாண்டம் குறிக்கக்கூடியது, சுகபோகத்தை குறிக்கக்கூடியது இல்லையா? அப்போ ஒரு நல்ல வீடு வாசல் சொத்து பற்றி எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது, சுகபோகமான வாழ்க்கையை குறிக்கக்கூடியது, எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய அந்த ராகுவால் எதையுமே கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லலாம். ராகுக்கு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாதுனால இவங்களுக்கு பரிவர்த்தனை எடுக்க முடியாது. ஆனால் பரிவர்த்தனை ஆகக்கூடிய கிரகங்களோட அதுகளை சேருது இல்லையா? அந்த இயக்கத்தை அந்த ராகு கேதுகள் தூண்டுது அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது சுருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். சொந்த வீடு கிடையாது உண்மைதான். பரிவர்த்தனை ஆகக்கூடிய கிரகங்களோட ராகு கேதுக்கள் இருந்தால் இந்த மாதிரி இயக்கத்தை அது மேற்கொண்டு பெருசுப்படுத்துது. ராகு கேது அப்படிங்கிறத வச்சுக்கலாம். கேதுங்கிறது தனிமைப்படுத்துது, பிரிவினைப்படுத்துது இல்லையா? அப்போ அந்த கேது பிரித்து வைக்கிது, அப்போ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்படிலாம் வந்து இந்த பரிவர்த்தனை யோகத்தை வச்சு அது யோகமாக வேலை செய்தா தோஷமாக வேலை செய்தா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். மெயினாக மறைவு ஸ்தானாதிபதியும் ஒரு கேந்திர திரிகோண ஸ்தானாதிபதிகளும் பரிவர்த்தனை ஆகாமல் கேந்திர திரிகோண ஸ்தானாதிபதிகள் மட்டும் பரிவர்த்தனை ஆனால் அது மிகப்பெரிய பிரம்மாண்டமான யோகத்தை, பொருளாதார வளர்ச்சியை வாழ்நாளில் என்னைக்காக இருந்தாலும் முன்னுக்கு வந்துடுவான்னு ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதுவே ஒரு மறைவு ஸ்தானாதிபதியும் இந்த கேந்திர திரிகோணாதிபதிகளும் பரிவர்த்தனை ஆனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டத்தையும் கஷ்டத்தையும் அனுபவித்து தான் ஆகணும். அது பிறகு தான் கடந்து தான் வந்து தான் படிப்படியாக முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறதான் அந்த பரிவர்த்தனை யோகத்துடைய உண்மையான அர்த்தம் கூட. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.